Hi friends, welcome to Jaya's Garden. கருவாட்டு பொரியனுடைய அப்டேட் காமிக்க வேணாமா? இங்கே பாருங்க எவ்வளோ பேர் உள்ள மாட்டி கிடைக்கிறாள்னு தெரியுதா? நிறையா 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 இது மாதிரி இருக்கா? நம்ம தோட்டத்துக்கு இது ஜாஸ்தி தானே, கொஞ்சம் தானே இது இருக்குது, அதுக்கே இந்த அளவு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் கிடக்குறான்னு. ஸோ இப்படித்தான் இவங்களெல்லாம் பிடிக்கணுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் கிடக்கா பார்த்தீங்களா? எல்லாரும் சேர்ந்து இங்கே தோட்டத்தை காலி பண்ணி காயை வம்பாக்க பார்த்தீங்களா? மூணு காயோட அவங்களெல்லாம் பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? மூணே மூணு காய் தாங்க அழுகி போச்சு, அவ்வளோதான். அதோட சுதாரிச்சுட்டேன். நம்ம கணேஷ் ராதா பிரதர் தான் வந்து டக்குன்னு நமக்கு வந்து அப்படி மண்டையில் தட்டின மாதிரி சொன்னாங்க, சிஸ்டர் அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, பழகி வந்திருக்க மாதிரி தெரியுது தோட்டத்துக்கு, உடனே கருவாட்டு பொறி வைங்க. நாங்கள் ஆகா ஆமான்னு அதுக்கப்புறம் தான் அந்த காயவே கூர்ந்து பார்க்குறேன். கோயில் அழகாக ஓட்டை போட்டிருக்கா, ஆனால் அழுகலை. சரி இதுக்கு மேலே இவளை விட்டு வைக்கக்கூடாதுன்னு உடனடியாக வீக்கெண்டில் பண்ணிட்டேங்க. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது பேரை பிடிச்சி வச்சுருக்கேன் ரெண்டு த ரெண்டு பாட்டில்லையும். இனி என்ன அறுவடை அள்ளுவோம்ல. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.